சீர்காழி அருகே ஸ்ரீ மந்த கருப்பண்ண சுவாமி கோவிலில் திருவிழா நடைபெற்றது. பெண்கள் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ மந்த கருப்பண்ண சுவாமி மற்றும் ஸ்ரீ ஏழைக்காத்தம்மன், ஸ்ரீ காளியம்மன் கோவில் அமைந்துள்ளன. பழமை வாய்ந்த இக்கோவிலின் ஆண்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு இந்த கோவிலின் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காவிரி குளக்கரையிலிருந்து கரகம் எடுத்து வரப்பட்டது. அதனையடுத்து வீடுகளில் வளர்க்கப்பட்ட முளைப்பாரியை பக்தர்கள் கோவிலுக்கு எடுத்து வந்து வைத்தனர். கோவிலிலிருந்து பெரிய கரகத்தை எடுத்து செல்ல தொடர்ந்து விரதமிருந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் முளைப்பாரியை எடுத்துக்கொண்டு திருநகரி ஆற்றில் கரைக்கச் சென்றனர். அங்கு பூஜைகள் முடிவடைந்த பின்னர் பெண்கள் அனைவரும் தாங்கள் எடுத்து வந்த முளைப்பாரிகளை ஆற்றில் கரைத்து நேர்த்திக்கடன் செலுத்திய பின்னர் கோவிலுக்கு வந்து சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து வழிபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.